டேய் சவரி, ஸ்கிரிப்ட்லாம் பக்காவா ரெடி பண்ணியாச்சு, சிவா வீடியோ எடுக்க போலாம்.
சேனலுக்குலாம் நான் வரலடா.
அட உன் வாயில வண்டி மாடி ஏற என்னடா சொல்ற?
என்னன்னே தெரியலடா, எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல.
ஏன்டா நீ தானடா சொன்ன டப்பா செல்ல வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தா வரமாட்டேன், கேமராவுல வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தா தான் வருவேன்னு. நானும் சரித்தான்னு கந்து வட்டிக்கு 1 லட்ச ரூபா கடனை உடனே வாங்கி,
பத்தாததுக்கு வீட்டுல தேயும் வாங்கி அதையும் சலிச்சுக்கிட்டு கேமராவை வாங்கிட்டு வந்து வீடியோ எடுக்கலாண்டான்னு சொல்லி கூப்பிட்டா உன் காதுல கரெக்டா ஏற வரமாட்டேன் வரமாட்டேங்கிற.
டேய் நான் வர முடியாதுடா. இப்ப என்னடா?
ஏய், நீ வர முடியாதுன்னு சொன்னா எனக்கு என்ன வேற ஆள் இல்லைன்னு பாக்குறியா? ஓஹோ, இங்க பார், இந்த 18 பட்டி ஜில்லாவிலேயே நான் கூப்பிட்டா,
நீ கூப்பிட்டா
ஹே, ஒருத்தனும் வர மாட்டாங்கடா. எவனை கூப்பிட்டாலும் அடிக்க வர்றாயா? எனக்கு ஓட்ட விட்டா ஆள் இல்லடா. நீ மட்டும் வர மாட்டேன்னு சொன்னா உன் பேரை எழுதி வச்சுட்டு எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கத்திரி செடியில தூக்கு மாட்டுக்க வேண்டாம் நானு.
டேய், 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 டேய். டேய் நான் வீடியோ எடுக்க வரேன்டா, எந்திரா நீ.
என் ஏழாவது பொண்டாட்டி மேல சத்தியமா?
சத்தியமா நான் வர்றேன்டா.
அப்புறம் என் 13வது மாமியா மேல சத்தியமா?
சத்தியமா நான் வர்றேன்டா.
வா, வீடியோ எடுக்க போலாம்.